அக்கா பெயர் என்ன சொல்லுங்க?
அங்காள பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி. ஆத்தா, ஓ
பூவே பூச்சூடவா, நெஞ்சம் தாளாட்டவா, ஆசை கனவு ஒரு மரத்தரும், பூவே பூச்சூடவா, நெஞ்சம் தாளா.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான்,
என்னக்கா ரொம்ப எதிர்பார்த்தோமே. நல்லா தானே பாடுறீங்க?
வரமாட்டேங்குது. எப்படி பாடுறது அந்த பாட்டு?
ஞாபகம் இல்லை? ஞாபகம் இல்லையா? சரி பரவாயில்ல. வேற ஏதாவது பாட்டு தெரியுமா?
காசு இருந்தா எல்லாத்தையும் வாங்கலாம், அம்மாவை வாங்கணும்.
என்னதான் பாடுங்க, ரெண்டு லைன் பாடுங்க.
காசு இருந்தா எல்லாத்தையும் வாங்கலாம், ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கலாம், அம்மாவை விலைக்கு வாங்க முடியும்.
முடியாது இல்ல, விலைக்கு வாங்கவே முடியாது. நன்றி நன்றி. என் தாய் அங்காள பரமேஸ்வரிக்கு நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. வேற யாராவது பாடுறீங்களா? மாமா நீங்க பாடுறீங்களா? மாமா தொப்பி வச்ச மாமா பாடுறீங்களா? உங்களை தான். ஏதாவது பாடுறீங்களா? வாங்க பாடுங்க. உங்களுக்கு நான் பிடிச்சிக்கிறேன். நான் மாமா நான் பிடிச்சிக்கிறேன், நீங்க பாடுங்க. நான் அப்படியே வச்சுக்கிறேன், நீங்க பாடுங்க. பாடுங்க.
எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்?
வாவ் சூப்பர்யா. ஏ கை தட்டுமா மாமா, கை தட்டு. அடடே,
என் பாடல் நான் பாட பலராடுவார், இனி என்னோடு யார் ஆடுவார்?
நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். ஏ பாடுங்க மாமா.
எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்? என் பாடல் நான் பாட பலராடுவார், இனி என்னோடு யார் ஆடுவார்? பூ போன்ற என் உள்ளம் யார் கண்டது? பொல்லாத மனம் என்று பேர் வந்தது. பூ போன்ற என் உள்ளம் யார் கண்டது? பொல்லாத மனம் என்று பேர் வந்தது. வழியில்லாத ஏழை எது சொன்னாலும் பாவம், என் நெஞ்சம் என்னோடு பகையானது. கண்ணீரை நான் எங்கு கடன் வாங்குவேன்? அது கடனாக வந்தாலும் தடை போடுவேன். கண்ணீரை நான் எங்கு கடன் வாங்குவேன்? அது கடனாக வந்தாலும் தடை போடுவேன். நியாயங்கள் தெளிவாக நாளாகலாம், நான் யார் என்று அப்போது நீ காணலாம்.
உன் பார்வை என் நெஞ்சில் விழுகின்றது, உன் எண்ணம் எதுவென்று தெரிகின்றது. நான் இப்போது ஊமை மொழியில்லாத பிள்ளை என்றேனும் ஓர் நாளில் நான் பேசலாம். உன் பாதை நீ கண்டு நீ வாழலாம், இனி என் பாதை நான் கண்டு நான் போகலாம். எங்கே நீ சென்றாலும் சுகமாகலாம், நான் எப்போதும் நீ வாழ சுகமா பாடலாம்.
குறையும் பாடுங்க. எல்லோரும்
எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்? என் பாடல் நான் பாட பலராடுவார், இனி என்னோடு யார் ஆடுவார்?
ஓ, லவ் you மாமா. மாமா உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் என்ன சொல்லுங்க?
திருமலையப்பன்.
திருமலையப்பன் மாமா ரொம்ப இசைக்குழு இசைக்குழுவில் பாடியிருக்காங்க. ஒரு பின்னாடி நாங்களும். ஆமா, ரொம்ப அழகா பாடுங்க, சூப்பர். நல்ல கை தட்டுங்க மாமாக்கு. அந்த வரிகள்லாம் மறக்காம, அந்த டியூன் மறக்காம, ஸ்கேல் மாறாம, ஸ்ருதி மாறாம அழகா பண்ணாரு. I love you மாமா, I love you so much. ஓ முருகன், உங்களுக்கு போட்டிக்கு ஆள் இருக்காங்க ஊருக்குள்ள, உள்ளுக்குள்ள. கவனமா இருங்க முருகன், சரிங்களா? அடுத்தாப்புல வரும்போது நல்லா பாடுறீங்க இன்னும் கொஞ்சம். ஓகே, நன்றி நன்றி. ஆமா, ஒரு புது பாட்டு புல்லட்.